பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், தொகுதி செயலாளர், தொகுதி தலைவர்களின் அதிகாரங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஒருவருக்கொருவர் குறுக்கிடாமல் அவரவர்களுக்கான அதிகாரங்களுடன் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பா.ம.க நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாட்டாளி மக்கள் கட்சியின் கள செயல்பாடுகளை தீவிரப்படுத்தும் வகையில் ஒவ்வொரு சட்டப்பேரவை தொகுதிக்கும் தலா ஒரு தொகுதி செயலாளர், ஒரு தொகுதி தலைவரை நியமிக்க கட்சி தலைமை தீர்மானித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்த அறிவிப்பும் நியமனங்களும் விரைவில் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மாவட்ட செயலாளர், தொகுதி செயலாளர்களின் செயல்பாடுகளில் ஒருவருக்கொருவர் குறுக்கிடாமல் தடுக்க அவர்களுக்கான அதிகாரங்களை பா.ம.க தலைமை வரையறுத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி மாவட்ட செயலாளர் மாவட்ட அளவில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பிரதிநிதியாக செயல்படுவார். உறுப்பினர் சேர்க்கை, கட்சி அமைப்புகளை கட்டி எழுப்புதல் ஆகிய பணிகளை மேற்கொள்வார். கட்சி தலைமை அறிவிக்கும் போராட்டங்கள், நிகழ்ச்சிகள் ஆகியவற்றை மாவட்ட அளவில் ஏற்பாடு செய்வார். கட்சியினர் எதிர்கொள்ளும் சிக்கல்களை களைதல், அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைத்தல் ஆகிய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் நிலையிலான அரசு அதிகாரிகள் ஏற்பாடு செய்யும் கூட்டங்களில் பங்கேற்று கட்சியின் நிலைப்பாடுகளை தெரிவித்தல், கட்சி தலைமை அவ்வப்போது பிறப்பிக்கும் ஆணைகளை செயல்படுத்துதல், கட்சியின் மாவட்ட அளவிலான பணிகளை ஒருங்கிணைத்தல், தொகுதி செயலாளர் மேற்கொள்ளும் பணிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். மாவட்ட தலைவர் உள்ளிட்ட மாவட்ட அளவிலான அனைத்து நிலை நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து செயல்படுதல், கூட்டணி கட்சிகளுடன் ஒருங்கிணைப்பு ஏற்படுத்தி பராமரித்தல். தொகுதி செயலாளர் பாட்டாளி மக்கள் கட்சியின் அதிகார படிநிலையில் மாவட்ட செயலாளருக்கு அடுத்த நிலையில் இருந்து செயல்படுவார். தேர்தல் பணிகளை தொகுதி அளவில் மாவட்ட தேர்தல் பணிக்குழுவினருடன் இணைந்து மேற்கொள்வார். ஒவ்வொரு சட்டப்பேரவை தொகுதியிலும் இருநூற்று ஐம்பது முதல் முன்னூறு என்ற அளவில் உள்ள வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குச்சாவடி குழுக்களை அமைப்பதற்கு தொகுதி செயலாளர்தான் பொறுப்பாவார். மாவட்ட செயலாளரின் உதவியுடனும் மாவட்ட தேர்தல் பணிக்குழு செயலாளர் உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகளின் ஒருங்கிணைப்புடன் இந்த பணியை தொகுதி செயலாளர்தான் மேற்கொள்ள வேண்டும். இந்த கடமையிலிருந்து அவர் சிறிதும் வழுவக்கூடாது. அதற்காக அவர் கூறும் எந்த விளக்கத்தையும் கட்சி தலைமை ஏற்றுக்கொள்ளாது. தேர்தல் பணிகளை மேற்கொள்ளுதல், வாக்குச்சாவடி குழுக்களை அமைத்தல் ஆகியவற்றில் தொகுதி செயலாளருக்கு முழு சுதந்திரம் அளிக்கப்படும். எனினும் மாவட்ட செயலாளர் ஏதேனும் ஆலோசனைகள், வழிகாட்டுதல்களை வழங்கினால் அதை தொகுதி செயலாளர் செவிமடுக்க வேண்டும். மாவட்ட அளவில் மாவட்ட செயலாளர் மேற்கொள்ளும் அனைத்து பணிகளையும் தொகுதி அளவில் தொகுதி செயலாளர் மேற்கொள்வார். தேர்தல் சார்ந்த பணிகளை மேற்கொள்வதில் தொகுதி செயலாளர் வழங்கும் அறிவுறுத்தல்களின்படியே ஒன்றிய, நகர, பேரூர், கிளை செயலாளர்கள் செயல்பட வேண்டும்.
கட்சியின் பிற பணிகளை மேற்கொள்வதில் மாவட்ட செயலாளரின் வழிகாட்டுதல் படி ஒன்றிய, நகர, பேரூர் கிளை செயலாளர்கள் செயல்படுவார்கள். ஒவ்வொரு தொகுதியிலும் தேர்தல் பணிகள் சிறப்பாக நடைபெறுவதை உறுதி செய்யும் வகையில் நிர்வாகிகள் நியமிக்கப்பட வேண்டும். அதற்கு வசதியாக ஒன்றிய, நகர, பேரூர், கிளை அளவிலான நிர்வாகிகளை தொகுதி செயலாளர் அடையாளம் கண்டு கட்சி தலைமைக்கு அனுப்ப வேண்டும். தொகுதி தலைவர் தொகுதி அளவிலான அனைத்து நிலை நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து செயல்படுதல், தொகுதி அளவில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பிரதிநிதியாக செயல்படுவார். தொகுதி செயலாளர், தொகுதி தலைவர் ஆகியோரை கட்சி தலைமை நேரடியாக நியமிக்கும் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.